குட் மார்னிங் நண்பர்களே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் என்பது நிறைய மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. சில பேருக்கு காது கேட்காது, சில பேருக்கு கை இருக்காது, சில பேருக்கு பேச தெரியாது, சில பேருக்கு கால்கள் இருக்காது. ஸோ இவங்களுக்கு ஒரு ரொம்ப அருமையான ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது ட்ரெயினில். உங்களுக்கு தெரியுமா? அது என்ன ஃபெசிலிட்டினா, அவங்களுக்கு அவங்க கூட ஒரு 4 வீல் 4 வீல் உள்ள வண்டி இருக்குது தெரியுமா? அது அவங்களுக்கு ட்ரெயினில் எங்கேனாலும் ஃப்ரீயாக கொண்டு போகலாம். எங்கேனாலும் கொண்டு போகலாம். ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கேனாலும் அவங்க ஃப்ரீயாகவே கொண்டு போகலாம். ஒரு காசு கூட தேவையில்லை. நீங்கள் நார்மலாக அந்த வண்டியை நீங்கள் கொண்டு போனோம்னா அது 4லேருந்து 5000 வரைக்கும் சார்ஜ் ஆகும். ஆனால் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு போகலாம். அதுக்கு என்னதெல்லாம் வேணும்? எல்லாத்தோட ஃபஸ்ட்டு அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் வாங்கி அங்கேருந்து ஒரு ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்ம் கிடைக்கும். அந்த ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்ம் வந்து எழுதி வாங்கணும். அது எழுதி வாங்கி கவுண்டரில் போகணும். ரயில்வே கவுண்டரில் போய் அந்த ரயில்வே டிக்கெட் கன்ஸ்ட்ரக்ஷன் டிக்கெட் எடுக்கணும், எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்காக. அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, யார் போகிறாங்களோ அவங்க பேர்லேயே அந்த வண்டி இருக்க வேண்டும். அந்த வண்டியில் ஆர்சி புக் இருக்கும். அந்த ஆர்சி புக்கில் பின்னாடி பேக் சைடில் இன்வேலிட் கேரேஜ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கணும். வெஹிக்கல் டைப்பில் போய் இன்வேலிட் கேரேஜ்னு மென்ஷன் பண்ணியிருக்கணும். இன்சூரன்ஸ் தேவையான்னு சொன்னோம்னா தேவை. ஆனால் இன்சூரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை. ஆனால் இன்சூரன்ஸ் தேவை இருந்தால் நல்லது, அது இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பி, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பி, அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனியாக லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், அதுவும் தேவைப்படும். டிரைவிங் லைசன்ஸ் மாதிரி உங்களோட ஆதார் கார்டு அது இருந்தாலே போதும். எல்லா இடத்துலையும் எங்கேனாலும் நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் ஒன்லி ஃபார் ஹேண்டிகேப்ஸ், கால் விளங்காதவங்க, கால் சரி இல்லாதவங்களுக்கு மட்டும் இந்த ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது ரயில்வேஸில். நீங்கள் எங்கேனாலும் கொண்டு போகலாம் ஃப்ரீயாகவே, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதே மாதிரி மற்றவங்களுக்கு 1000 ரூபா டிக்கெட்டுனா உங்களுக்கு ஸ்லீப்பரில் வெறும் 250 ரூபா தான். ஏசியில், தேர்ட் ஏசியில் உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான். மற்றவங்களுக்கு 1000 ரூபா இருந்தால். ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கவர்மெண்ட் ஸ்கீமை. யாருக்கும் எதுவும் சந்தேகம்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.